Hi friends, welcome to Mann vaasam channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம Kovakkai வச்சு ஒரு பொரியல் செய்ய போகிறோங்க. சப்பாத்திக்கு, சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கெலாம் நல்லா சூப்பரான ஒரு பொரியல் ரெசிபி தான். இது எப்படி செய்யலாம் பார்க்கலாங்க. கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு ஐம்பது கிராம் எண்ணெய் விட்டுக்குங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்குங்க. ஜீரகம் நல்லா வெடிச்சதும் அதுக்கப்புறமேல நம்ம வந்து பொடியை நறுக்கி வச்சுருக்கிற பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாங்க. ஒரு நாலு பச்சை மிளகாவை சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம செய்கிற மெஷர்மெண்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ Kovakkai நம்ம செய்ய போகிறோம். அது கூடவே ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்குங்க. வெங்காயம் சேர்த்து நல்லா வதங்கணுங்க. இப்போ பார்த்திங்கன்னா Kovakkai வந்து நம்ம பழுத்திருந்தால் நம்ம செய்ய மாட்டோம். ஆனால் இந்த பழுத்த கோவக்காயில் தான் செய்கிறோங்க. நல்லா சூப்பராக இருக்கும். இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கோசம் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம் முன்னாடியே. இது மாதிரி உப்பு சேர்த்துட்டு நம்ம வதக்கும் போது சீக்கிரமாக வதங்கிடும். அதனால் முன்கூட்டியே நம்ம உப்பு சேர்க்கணுங்க. இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதும் இப்போ கோவக்காவை சேர்த்து நம்ம வதக்கணும். பார்த்திங்கன்னா எல்லாமே பழுத்த கோவக்காவாக தாங்க இருக்குது. வந்து ரொம்ப காய் இல்லை. சிலவங்க பார்த்திங்கன்னா பழுத்ததை வந்து செய்ய மாட்டாங்க. நீங்கள் இதை மாதிரி செஞ்சு பார்த்திங்கன்னா இந்த பழுத்த கோவக்காவும் நல்லா நம்ம சுவையாக நம்ம வீட்டில் செய்யலாங்க, வேஸ்ட் ஆக்காமல். இது கூட ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இப்போ இந்த கோவக்காவுக்கு லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா வதங்கணும். இந்த எண்ணெயில் நல்லா வதங்கணுங்க. வதங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம மசாலா சேர்க்கணும். சிலர் பார்த்திங்கன்னா கோவக்காவை சேர்த்துட்டு உடனே மசாலா சேர்த்துருவாங்க. நீங்கள் இந்த மாதிரி வதக்கிட்டு சேர்க்கும்போது அந்த புளிப்பு சுவை எல்லாமே போயிடும். இப்போ அதிகமாக பார்த்திங்கன்னா இதில் தண்ணியெலாம் நம்ம அதிகமாக சேர்க்க போகிறது கிடையாதுங்க. அதனால் இதை முன்கூட்டியே இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். இந்த மாதிரி மூடி போட்டு போட்டு நல்லா வதக்கி எடுக்கணுங்க. இடையில இடையில கிளறி விட்டுக்குங்க. நல்லா இந்த Kovakkai வதங்கினதுக்கு அப்புறம் தான் நீங்கள் மசாலா சேர்க்கணுமே. முன்கூட்டியே நீங்கள் மசாலா சேர்த்துட்டிங்கன்னா வே கோவக்காவும் வேகாது. அதுக்கப்புறம் மசாலாவும் நல்லா அந்த டேஸ்ட் நல்லா இருக்காதுங்க. இப்போ வந்து மசாலா சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் வந்து கார மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் தனியா. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விடுங்க. அந்த மசாலாவோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடணும். கேஸை வந்து பொறுமையாக வச்சுக்கோங்க. முன்னாடியே நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா Kovakkai ரெசிபி ரெண்டு ரெசிபி போட்டிருக்கோங்க. அது கிரேவியாகவும் போட்டிருக்கோம், ட்ரையாகவும் போட்டிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது பொரியல் டைப்பில் நம்ம செய்கிறோங்க. அவ்வளோதாங்க. நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் லைட்டாக தண்ணி தெளித்து விடணுங்க. ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. கொஞ்சமாக ஒரு ஒரு கை அளவுக்கு தண்ணி தெளித்து விட்டுட்டு கொத்தமல்லி தழையை போட்டு மூடிடலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா பாதி அளவுக்கு இப்போ Kovakkai நல்லா வெந்துடுதுங்க. இதுவே பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். அவ்வளோதாங்க. மூடி போட்டு ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே ஸ்லோவாக அடுப்பை வச்சுட்டு வேக வைக்கணும்.
நம்ம முன்னாடியே போட்ட Kovakkai வீடியோவில் நிறைய கமெண்டில் வந்து கேட்டிருக்காங்க, Kovakkai வந்து நாங்கள் செய்கிறோம் கசக்குதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வரைக்கும் நாங்கள் Kovakkai செஞ்சு கசக்கிறதே இல்லைங்க. மார்க்கெட்டில் கிடைக்கும் நல்ல கோவக்காவாக நீங்கள் பார்த்து வாங்குங்க. நாங்களும் மார்க்கெட்டில் தான் வாங்கி செஞ்சுருக்குறோம். இது வரைக்கும் எங்களுக்கு அது மாதிரி கசக்கிற Kovakkai கிடச்சதே இல்லைங்க. அவ்வளோதாங்க, Kovakkai Poriyal ரெடி ஆகிடுச்சு. மேலே வந்து கொத்தமல்லி தழையை போட்டு நம்ம இறக்கிட வேண்டியது தான். சூப்பரான சுவையான Kovakkai Poriyal ரெடி ஆகிடுது. இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா Mann vaasam சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.